ஹலோ ஆல், எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய சேனலில் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கடைசியாக வந்து நான் பொங்கல் க்ளீனிங் vlog தான் போட்டிருந்தேன். அதுக்கு இடையில எந்த vlog எதுவுமே வந்து நான் போஸ்ட் பண்ணல. இருந்தாலும் கூட சேனலுக்கு வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, அதே மாதிரி ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க. ஸோ அதுக்காக வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒரு சில ரீசனால் வந்து நான் நிறைய வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். ஒரு சில காரணத்தினால என்னால் போஸ்ட்டும் பண்ண முடியல. ஸோ வந்து பெரிய கேப் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் இதை போஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டே அன்னைக்கு தான் இந்த vlog எடுத்திருக்கேன். சிவன் ராத்திரிக்கு முன்னாடி வந்த சண்டே வந்து நாங்கள் எதுவுமே எடுக்கலை வீட்டில், ஃபாஸ்டிங் அப்படின்றதுனால. அதுக்கும் முன்னாடி சண்டே தான் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் நான்வெஜ் செஞ்சுருந்தேன். அந்த அன்னைக்கு காலையிலே வந்து ஃபிஷ் மார்க்கெட் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டோம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண்ணா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க சென்னையில். முள் இல்லாமல் இருக்கும், டேஸ்ட்டும் வந்து பொரிச்சா சூப்பராக இருக்கும். ரசம் வச்சுட்டு மீன் தான் வந்து பொரிக்க போகிறேன். ஏன்னா மார்க்கெட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ வீட்டுக்கு வரதுக்கு வந்து லேட் ஆகிடுச்சு, பசியும் ஆயிடுச்சு. அப்படின்றனால ஃபஸ்ட்டு ரசம் வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ணிடலாம், அதுக்கப்புறமேட்டு வந்து மீன் குழம்பு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேக்ஸிமம் எப்பயும் போல தாங்க vlog share பண்ணும்போது இன் பிட்வீனில் வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வந்து ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன். மோஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்து என்னோடய ரீசெண்ட் டேஸாக நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க ப்ராப்ளம்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கான காரணம் என்ன, நான் அதில் என்னென்னு கற்றுக்கிட்டேன் அப்படின்றத உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி வந்து vlogல வந்து நான் என்ன குக் பண்ண போகிறோன்றதும் சொல்லிட்டேன். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மிக்சியில் போட்டு அடிக்க மாட்டேன். எனக்கு அந்த மிளகு சீரகம் மிக்சியில் போட்டு அடித்தா கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும். அதனால வந்து என்கிட்ட அந்த சின்ன உரல் இருக்குது, அதில் போட்டு இடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அதாவது மிளகு, சீரகம், பூண்டு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தட்டி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தக்காளி வந்து நல்லா புளி தண்ணியோட வேக வச்சுருவேன். அதுக்கப்புறம் அது வந்து மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி பண்ணிப்பேன். கொத்தமல்லி வந்து அதோட காம்போடு தான் போடுவேன். அதையுமே அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம்னா அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து அதில் நல்லாவே ஆட் ஆகிருக்கும். ரசம் வந்து எப்பயும் போல் எல்லோரும் தாளிக்கிற மாதிரி தாங்க தாளிச்சுப்பேன். ஃபைனலாக தான் நான் வந்து உப்பும் பெருங்காயமும் போடுவேன். உப்பு வந்து அந்த நான் மாற்றி வைக்கிற பாத்திரத்தில் போட்டுருவேன். ஸோ that அதிலே மிக்ஸ் ஆகிடும். பெருங்காயம் வந்து அந்த நுரை வந்து பொங்கி வரும்போது போடுவேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் முன்னாடி போட்டுருவேன், தூள் பெருங்காயமாக இருந்தால் கடைசியாக தான் சேர்ப்பேன்.
என்னோடய ஸ்டைல் ஆஃப் ரசம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் புளிப்பு வந்து எக்ஸ்ட்ரா போடுவோம். புளிப்பு வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்காது. ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ரசத்தில் கொஞ்சமாவது புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ரசத்துக்கு, மீன் குழம்புக்கெலாம். ஸோ கொஞ்சம் வந்து தக்காளி வந்து அதிகமாகவே ஆட் பண்ணிப்பேன். ஃபைனலாக வந்து பெருங்காயமும் உப்பு போட்டு ரசத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட உட்கார வேண்டியதான். இப்போ நான் ஷேர் பண்ண போகிற விஷயம் பார்த்திங்கன்னா பர்சனலாக என்னோடய லைஃப்பில் நடந்துட்டுருக்கிறதும் நான் அதுலேருந்து லேர்ன் பண்ண விஷயத்த தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸு இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட பர்சனலாக எனக்கு எதுக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் நினச்ச வீடியோ இது கிடையாது அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் பாதியிலே வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப ரீசெண்டாக வந்து யோசிக்கிற விஷயமும் என்ன வந்து ரொம்ப டிப்ரெஷன், அதாவது டிப்ரெஷன்ற வேர்டு வந்து நான் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு அதை தவிர வேறு என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல அதுக்கு ஈக்குவலண்ட்டாக. ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போய் விஷயம், அதாவது கொண்டு போய் விட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து நான் எடுத்துக்கிட்ட ரோலுக்கு வந்து உண்மையாக இருந்துட்டணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஃபேமிலியிலுமே வந்து என்ன மாதிரி ஆளுங்க வந்து ஒரு அக்காவாவோ இல்லை ஒரு தங்கச்சியாவோ யாரை வேணா இருக்கலாம், ஒரு அண்ணியாவோ, எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மூத்த பொண், அது வந்து பொண்ணு, எது வேணால் ஒரு வீட்டுக்கு மருமக அப்படின்னு சொல்லி பல ரோல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எடுத்துக்கிட்ட ரோலுக்கு வந்து ரொம்ப வந்து ஃபெய்த்ஃபுல்லாக ரொம்ப உண்மையாக வந்து இருந்துட்டோமோ அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க விஷயத்தில் வந்து அட்லாஸ்ட் ஃபைனலாக வந்து ஒரு விதமாக சுயநலமாக தான் இருந்திருக்காங்க, இருந்துக்கிட்டும் இருக்காங்க. நான் தான் வந்து அது தெரியாமல் வந்து ரொம்ப நம்பிட்டேனோ அப்படின்னு சொல்லி இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஸோ கண்ணு கேட்டக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி எந்த பிரயோஜனமுமே கிடையாது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எப்பயுமே வந்து செய்யலாம், செய்கிற இடத்துல நீங்கள் இருந்து செய்யலாம். ஆனால் எந்த விதமான எதிர்பார்ப்பும், அதாவது இன் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு காசு பணம் செய்கிறோம், அதை அவங்க திருப்பி காசு பணமாக செய்யணும் அப்படின்றது கிடையாதுங்க. இன் ரிட்டர்னாக வந்து அவங்க வந்து நம்ம எப்படி அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கோமோ அந்த மாதிரி அவங்களும் ரிலேஷன்ஷிப்பில் உண்மையாக நம்மக்கிட்ட இருப்பாங்க அப்படின்றத நம்பி மட்டும் எதையுமே வந்து செய்யக்கூடாது. இது நம்மளோட கடமை, இது நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். அவங்க எப்படி இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி மனப்பக்குவம் ஏற்படுத்திக்கிட்டா மட்டும் எந்த ஒரு கடமையுமே வந்து நம்ம செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். அதாவது சிம்பிளாக வந்து கடமை செய் பலனை எதிர்பார்க்காதேன்ற மாதிரி, பலன்னா அவங்க நம்மளுக்கு திருப்பி இன் ரிட்டர்ன் அதே செய்யணுன்றது கிடையாது. நம்ம உண்மையாக இருக்க மாதிரி அவங்களும் நம்மளுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்து நினைக்காம நம்ம எதுக்காக வந்து இந்த பூமியில் பிறந்திருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும், நம்மளை நம்பி ஒரு குழந்தை இருந்தாலோ ஹஸ்பண்ட் இருந்தாலோ அவங்கள வந்து பார்த்துக்கிறதுக்கும் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுட்டு லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு போனோன்னா அது வந்து பெட்டராகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கார் தான் வந்து ஓட்டிகிட்ருக்கேன். அதாவது வந்து ஓட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். டிரைவிங் ஸ்கூல் போய் கிட்டத்தட்ட 5 months கிட்ட ஆகிடுச்சு. பர்சனலாக வந்து ட்ரெயினர் வச்சும் கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்து இப்போ தான் வந்து லைசன்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு அம்பத்தூரில் வந்து RTOவில் டெஸ்ட் ட்ரைவ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். கிரவுண்டை சுற்றி வந்து ரவுண்ட் பாக்ஸ் மாதிரி ரவுண்ட் போட்டிருப்பாங்க. அதை சுற்றி ஓட்டி காட்டணும், ரிவர்ஸ் எடுத்து காட்டணும் அப்படின்றதுனால அதை தான் வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தேன். முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். திருக்க மீன் வந்து நல்லாவே வாஷ் பண்ணணும். ஸோ நல்லா என் ஹஸ்பண்ட் வந்து வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. இவ்வளோ தண்ணியாக வந்து குழம்பு வைக்கவே கூடாது, ரொம்ப கெட்டியாக தான் வைக்கணும். இது வந்து செகண்ட் டைம் நான் வந்து இந்த குழம்பு ட்ரை பண்ணுறது. ஃபஸ்ட் டைம் வந்து கெட்டியாக செஞ்சுருந்தேன், சூப்பராக வந்தது. செகண்ட் டைம் என்ன நினச்சேன் அப்படின்னு தெரியல, வழக்கம் போல் மீன் குழம்பு ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கையும் கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டு திக்காகிற மாதிரி திருக்க மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன். மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டு தூங்க போயிட்டாங்க. நான் வந்து க்ளீனிங் ஒர்க்கில் இறங்கிட்டேன். ஏன்னா க்ளீன் பண்ணி வச்சாதான் மறுநாள் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மண்டே மார்னிங் அப்படின்றதுனால எந்திரிக்கும் போதே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தையும் வந்து சீக்கிரமாக ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். வீடு ஃபுல்லாமே கூட்டி பெருக்கி தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணணும். நிறையா இதெல்லாமே அந்த மீன் செஞ்சதுனால அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து டோட்டலாக க்ளீன் பண்ணிவிட்டு சாம்பிராணி போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். மறுநாள் காலையிலையும் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் எந்திரிக்கும் போதே. ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் வந்து சாதம் வடிச்சிருந்தேன், சூடாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல. ஸோ புளி சாதம் கிளறி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் வந்து அதே வந்து லஞ்சாக பேக் பண்ணிடுவேன் குழந்தைக்கு. ஏன்னா எனக்கு 8 மணிக்கெலாம் வந்து டெஸ்ட் ட்ரைவ் கிளம்பணும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்தா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இந்த வீடியோவில் கன்வே பண்ண விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதா, நானும் கரெக்டாக கன்வே பண்ணனா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்கள பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு நம்மளுக்கான லைஃப்பை வந்து நம்மளுக்கான வாழ ஆரம்பிக்கணும். கடமைன்றது வேறு, பட்டு இதுன்றது வேறு. நம்ம கடமையை செய்யணும் செய்யணும் செய்யணும்னு ஓடி ஓடி ஒரு கட்டத்தில் வந்து நம்மளுடைய லைஃபையே வந்து தொலைச்சிடுறோம், சந்தோஷத்தையும் வந்து இழந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த பூமியில் எதுக்காக பிறப்பெடுத்திருக்கோம், நம்மளுக்கு எதுக்காக வந்து இந்த இயற்கை வந்து இந்த உடம்பு மனசு எல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்றத புரிஞ்சு நம்மளுக்கான லைஃப்பை வந்து நம்ம வாழ ஆரம்பிக்கணும். சுயநலமாக வந்து வாழணும் அப்படின்றது கிடையாது. கடமையை செய்கிற இடத்துல கரெக்டாக கடமையை செஞ்சுட்டு அதுக்கான பலனை எதிர்பார்க்காம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம என்ன டிசர்வ் பண்ணியிருக்கோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கர்மா அப்படின்றது எல்லாருக்குமே பொது தான். ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு இன் ரிட்டர்ன் அது வந்து திருப்பி கொடுக்கும். ஸோ நம்ம கொடுக்கறத கரெக்டாக நல்லதாகவே கொடுப்போம். மற்றவங்க வந்து அதை எப்படி இது பண்ணுறாங்களோ அது அவங்களுக்கானதை அவங்க அனுபவிச்சுப்பாங்க. அதை நம்ம யோசிக்கணும், நம்ம கவலைப்படணும் அப்படின்னு எந்த தேவையும் கிடையாது. ஸோ அதை தான் வந்து நான் கன்வே பண்ண வந்தேன். வீடியோவை என் வரைக்கும் பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. பேக் டு பேக் இதே மாதிரி வந்து வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.